லட்சக்கணக்கில் செலவு பண்ணி ஆசையாக வாங்குற காரில் ஒரு 20 ரூபா வாட்டர் பாட்டில் வைக்கிறதுக்கு என்னென்ன அக்கப்போர் நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? அதை நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். சமீபத்தில் ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு சைனீஸ் அக்கா காருக்குள்ளே வாட்டர் பாட்டில் வைக்கிறப்ப அது ஸ்லிப் ஆகி பிரேக் பெடலுக்கு அடியில் போனால் பிரேக் பிடிக்க முடியாமல் ஆக்சிடென்ட் ஆயிரும்னு ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. இங்கே தான் இப்படின்னு இன்னொரு ஆப்பில் போனால் அங்கேயும் வாட்டர் பாட்டிலை கியர் லிவருக்கு பக்கத்தில் வச்சதால் சூரிய ஒளிப்பட்டு புகையிறதா சொல்லி பீதியை கிளப்பிட்டாங்க. இதெல்லாம் பார்க்குறப்ப ஏன்டா காரை வாங்கணுங்கிற அளவுக்கு மன உளைச்சல் ஆகிடுது. நீங்களும் கார் வச்சுருக்கீங்களா?
ரொம்ப கஷ்டம் ப்ரோ, ரொம்ப ரொம்ப கஷ்டம் ப்ரோ.
ஆனால் இது போல் வரக்கூடிய வீடியோக்களை கூர்ந்து கவனிக்காமல் தவறாக புரிஞ்சுக்க கூடாது. இதுக்கு முன்னாடி பார்த்த ரெண்டு வீடியோக்கள்லையும் வாட்டர் பாட்டில் வைக்கக்கூடிய ஸ்டாண்டில் முறையாக பாட்டில் இல்லாததை நீங்கள் கவனிக்கணும். இப்படி கியர் லீவருக்கு பக்கத்துலேயோ ஒழுங்கான முறையில் பாட்டில் இல்லைன்னாலோ அல்லது வாட்டர் பாட்டில் ஸ்டாண்டில் இருந்து நீங்கள் எடுக்கும்போது தவறுனாலோ இல்லை பாட்டிலை வைக்கும்போது தவறுனாலோ 100% வாட்டர் பாட்டில் பிரேக் பெடலில் சிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் வாட்டர் பாட்டிலை முறையாக வைக்கக்கூடிய ஸ்டாண்டுகளை நீங்கள் பயன்படுத்துகிறப்ப இது போன்ற தவறுகள் நடக்காமல் தவிர்க்கலாம். அதோட இது மாதிரி வாட்டர் பாட்டில் வைக்க கார் கதவுகள்லேயும் வசதி இருக்குது. இப்போ பார்க்குற இந்த இடத்துல, அதாவது ஹேண்ட் பிரேக் லீவருக்கு பின்னாடி உள்ள இடத்துல வைக்கும்போது எந்த அசம்பாவிதமும் நடக்க வாய்ப்பில்லை. இதனால் தேவைப்பட்டால் பின்னாடி உட்காந்துருக்கிறவங்களுக்கும் எடுத்து குடிக்க வசதியாக இருக்கும். ஒருவேளை டிரைவருக்கு மட்டும் வாட்டர் பாட்டில் பயன்படுத்துகிற சூழ்நிலை வரும்போது முன்னாடி இருக்கிற ஸ்டாண்டில் பாட்டில் நல்லா உட்காந்துருக்கான்னு ஒரு முறை செக் பண்ணாலே போதும் கைஸ்.